பற்களில் உள்ள மஞ்சள் கறைகளை போக்கும் சில எளிய வழிகளை இந்த வீடியோவில் பார்க்கலாம். பற்கள் மஞ்சளாக காணப்படுவதற்கு வயது, பரம்பரை காரணிகள், முறையற்ற பல் பராமரிப்பு, அதிக அளவில் டீ மற்றும் காஃபி குடிப்பது, சிகரெட் பிடிப்பது போன்றவைகளே காரணங்கள். பற்களில் உள்ள மஞ்சள் கறைகளை ஆரோக்கியமான வழிகளில் நீக்க சில எளிய இயற்கை வழிகள் உள்ளன. அவற்றை பார்க்கலாம். பேக்கிங் சோடா. பற்களை வெண்மையாக்குவதில் பேக்கிங் சோடா பெரிதும் உதவியாக இருக்கும். அதற்கு ஒரு டேபிள் ஸ்பூன் பேக்கிங் சோடாவை அரை கப் குளிர்ந்த நீரில் கலந்து தினமும் மூன்று முறை வாய் கொப்பளித்து வந்தால் பற்களில் படிந்துள்ள மஞ்சள் கறைகள் நீங்கிவிடும். எலுமிச்சை. எலுமிச்சை சாற்றில் ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்து பற்களை தேய்க்கலாம். அல்லது எலுமிச்சையின் தோலை கொண்டு பற்களை தேய்த்து பின் குளிர்ந்த நீரில் வாயை கொப்பளிக்கலாம். இதன் மூலமும் பற்களில் படிந்துள்ள மஞ்சள் கறைகள் நீங்கும். ஆப்பிள். தினமும் ஒரு ஆப்பிள் சாப்பிட்டால் உடல் ஆரோக்கியமாக இருப்பதுடன் பற்களில் படிந்துள்ள மஞ்சள் கறைகளும் நீங்கிவிடும். ஏனெனில் அதில் இயற்கையாக உள்ள அசிடிட்டிக் தன்மையானது பற்களில் உள்ள மஞ்சள் கறைகளை போக்கிவிடும். உப்பு. அனைத்தையும் விட மிகவும் மலிவு விலையில் கிடைக்கும் ஒரு பொருள்தான் உப்பு. இந்த உப்பை கொண்டு பற்களை தினமும் தேய்த்தால் பற்களில் உள்ள மஞ்சள் கறைகள் அகன்றுவிடும். அதே சமயம் உப்பை அளவாக பயன்படுத்த வேண்டும். ஏனெனில் அளவுக்கு அதிகமாக உப்பை பயன்படுத்தினால் அவை ஈறுகளையும் எனாமலையும் பாதிக்கும். ஆரஞ்சு தோல். இரவில் படுக்கும்போது ஆரஞ்சு தோலை கொண்டு பற்களை நன்கு தேய்த்துவிட்டு வாயை அலசாமல் இரவு முழுவதும் ஊற வையுங்கள். இதனை அதில் உள்ள வைட்டமின் சி சத்தானது வாயில் உள்ள கிருமிகள் மற்றும் நுண்ணுயிர்களை அழித்து பற்களை வலுவாகவும் வெள்ளையாகவும் வைத்துக்கொள்ளும்.